அனைவருக்கும் காலை வணக்கம். குறுகிய காலமாகவே நான் குரூப்பில் எந்த ஒரு ப்ரேயரும் போடுறதில்லை. காரணம், வேலை பழுதுகளும் ஒரே ஓடிக்கொண்டே இருப்பதால் அதிக நாட்கள் வீட்டில் நான் இல்லை. அதனால தான் என்னால் சரிவர ப்ரேயர் போட முடியலை. எனக்கு ஒரு 3 முறை கித்தேரியம்மாள் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு மெசேஜ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது என்ன மெசேஜ்னா, ஃபஸ்ட்டு ஒரு முறை கொடுத்தது செப்டம்பர் மாதம் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. அந்த நேரம் நான் கனவுல தான், தூக்கத்தில் தான் என் கூட பேசுகிறது. இந்த கிறிஸ்து பிறப்பு ஒரு பேரை அழிவை உண்டாக்கும். அதாவது 2004 ஒரு சுனாமின்னு ஒன்று வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு, எல்லாருடைய வாழ்க்கையுமே. அதே போல் ஒரு கோர சம்பவம் இந்த வருடம் நடக்க இருக்கு. யாருமே கடலுக்கு செல்லாமல், அதாவது நம்ம கிறிஸ்மஸோட பார்த்திங்கன்னா எல்லாருமே கடலில் தான் விளாண்டுக்கிட்டு இருப்போம். அது மாதிரி யாருமே கடலுக்கு செல்லக்கூடாது, அப்படி செல்லக்கூடிய யாரும் கரை திரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தம். நான் அச்சத்தோட யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்கிறல. சரி, நம்ம சொன்னால் முட்டாள்னு சொல்லுவாங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு நான் சரிம்மா பார்ப்போம், அதுக்காக ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு விட்டுட்டேன். ரெண்டாவதும் அதே மாதிரி தான். இந்த மாதம் மாதாவுடைய மாதம். எல்லார் வீட்டிலுமே மாதா சிறுவங்கள் போய் போய் எடுத்து சென்று ஜெபமாலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதம் அதே போல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் திரும்பவும் அதே செய்தி தான், அதே செய்தி திரும்ப நினைவுபடுத்தினாங்க. நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன், நீ அதை பொருள்படுத்தாமல் இருக்க, ஸோ நீ மக்களுக்கு இதை கொண்டு சேர்த்துரு அப்படின்னு. அப்பவும் நான் உங்ககிட்ட அதை தான் சொன்னேன். நான் இப்போ சொன்னாலுமே உலகம் அதை ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில இல்லை, அதனால இதை நான் எடுத்து சென்றால் என்னை பைத்தியம் என்பார்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் நான் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ நேற்று இரவும் கனவில் வருவதில்லை, கனவில் வரலை, ஆனால் அச்சுருவமாக நேராகவே வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறத வந்து ஏன் நீ தட்டி கழிக்கிற? யார் உன்னை நம்பினா என்ன, நம்பலைன்னா உனக்கு என்ன? நீ கொடுக்க வேண்டிய செய்தியை ஏன் கொடுக்க மறுக்கிறேங்கிற மாதிரி நேற்றிரவு ஒரு மாதிரி கோபமான ஒரு ஆவேசமாக வார்த்தைகள். அனைவருமே விழிப்பாயிருங்க. இந்த வரக்கூடிய கிறிஸ்து பிறப்பில் யாரும் கடலுக்கு சென்று கடலோடு இருந்து விளையாடணும், போட்டிங் போகணும், போட்டில் ஆடணும் பாடணும் அப்படிங்கிற சிந்தனைகளை விட்டு விடுங்க. அவன் சொன்ன விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வருடம் கிறிஸ்து பிறப்பு நம் மீனவ மக்களுக்கு மட்டுமல்லாது கடலை சார்ந்து இருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அது ஆபத்தாக வரக்கூடுங்கிற வாக்குத்தத்தம் 3 முறை கொடுத்து எச்சரிக்கையிட்டிருக்காங்க. சொல்ல வேண்டிய கடமைகள் எனக்கு இருக்கு. நான் மட்டும் என் குடும்பம் மட்டும் கடலுக்கு செல்லாமல் இருந்தால் போதும் நினைக்கல. யாருமே போக வேண்டாம். அன்றைய பொழுது அவரவர் இல்லத்தில் தன் கணவன் மனைவியோடு குழந்தைங்களோடு நாம் அனைவரும் கூடி வாழ்ந்து சந்தோஷமாக இருப்பதும் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய தாய் தகப்பன், நம்மளுடைய தாத்தா பாட்டி, அவங்களோட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அன்று ஒரு நாள் குடும்பத்துக்காக ஒதுக்கி வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம ஹாப்பியாக இருக்க முயற்சி எடுங்கள். எனவே வரக்கூடிய எதையுமே யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. முக்கியமாக அனைவரும் இன்றையிலிருந்து ஜெபத்தில் இருங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த பேரழிவு இந்த மக்களை எதுவும் பாதிப்பு உள்ளாக்காம இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கூடி நம்ம எல்லோருமே ஒரே நோக்கத்தோடு ஜெபிக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஆண்டவர் பாதத்தில் போய் சென்றடையுங்கிறது எனது நம்பிக்கை, எனது விசுவாசம். எனவே அனைவரும் கேர்ஃபுல்லாக இருங்க. மழை இனி இருக்கப்பட்ட காலம் டிசம்பர் ஜனவரி வரைக்கும் மழை அதிகமாக இருக்குன்னு சொல்லி அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அப்படிதான் தகவல்கள் வந்திருக்கு. மழை காலங்களில் அதிகமாக வெளியே வராதீங்க. ரெண்டாவது, உங்களுடைய அருகில் இருக்கிறவங்களையும் சற்று பாருங்க, துன்பத்தில் இருக்கக்கூடியவங்களையும் சற்று பாருங்க. நன்றி.